Everyone, welcome back to Soundarya Job Information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் செக்டராக ரன் ஆகிட்டு இருக்க பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் கண்டினியூஸாக வேலைவாய்ப்பு பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் ரியலாக வந்து ரொம்பவே பாப்புலர். ஸோ எல்லா இடத்துலையுமே இருக்குது, ஆல் ஓவர் இந்தியா. ஸோ இங்கேருந்து ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்பரண்டிஸ் அப்படின்ற தகுதிக்கு. ஸோ இதுக்கு மெயினாக பார்க்கும்போது குவாலிஃபிகேஷன் பேசிக் டிகிரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் வந்து இருபதுலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஜ் ஸ்டார்டிங் இருபதாக இருந்தாலும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு மூணு வருஷமும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நம்மளோட சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து டென் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைய கொண்டு போகிறாங்க. ஸோ இதில் ஏரியாஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரூரல், செமி அர்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கேட்டகிரியாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இதில் மோஸ்ட்லி வந்து தமிழ் தெரிஞ்சிருந்தா இனிமேல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாப் நேஷ்னல் வங்கியில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதனால லோக்கல் லாங்குவேஜ் ஓகே அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இது பொசிஷனுக்கு கொடுத்துருக்க பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி. ஸோ இந்த மூணு பிளேசஸில் மட்டும்தான் வந்து இந்த காலி பணியிடங்கள் இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி. ஸோ மொத்தம் ஆல் ஓவராக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்கள். ஸோ இதில் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது அறுபது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் சென்னையில் இருபத்தி ஒம்பது இடமும், கோயம்புத்தூரில் பதிமூணு இடமும், திருச்சியில் பதினெட்டு இடமும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அறுபது காலி பணியிடங்கள் தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்படி ஒர்க் பண்ணுறதா இருந்தால் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி அப்படின்ற பிளேசஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். ஸோ இதில் அப்ளை பண்ண போகிற மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆன்லைன் தான். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Aadhaar card, mobile number, email I D, passport size, degree, professional certificate அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். Less than one P M P D F வந்து இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க ஸ்ட்ரிக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு ஒரு எக்ஸாமும் இருக்குது, online exam and certificate verification. So இது ரெண்டும் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் ஜாப் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ பேசிக் ரைட்டன் எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல், ஃபினான்ஷியல் அவேர், அதுக்கடுத்து English knowledge, qualification, reasoning and வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனோட இருக்கும். மொத்த மதிப்பெண் வந்து நூறு மார்க்குக்கு நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ப்ராசஸ் இருக்கும். ஸோ ஸோ எக்ஸாம் எழுதுறதோட லாங்குவேஜ் அப்படின்னு கேட்கும்போது இங்கிலீஷ், ஹிந்தி தான் இருக்கும், தமிழ் கிடையாது. ஸோ வேலை பார்க்குறதுக்கு தமிழ் எலிஜிபிளாக இருந்தாலும் எக்ஸாம் வந்து நம்ம கண்டிப்பாக இங்கிலீஷில் தான் எழுத முடியும். ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட்னால பேசிக் வந்து ஃபினான்ஷியல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஸோ எக்ஸாம்க்கு அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆஃப்டர் நமக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். பட் இதில் ஒரு ட்விஸ்டிங்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் பே பண்ணி தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் பிடபிள்யூபிடி பார்க்கும்போது நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணணும். ஸோ ஃபீமேல் எஸ்சி எஸ்டி பார்க்கும்போது எழுநூற்றி எட்டு ரூபா பே பண்ணணும். ஓபிசி வந்து தொள்ளாயிரரூபா பே பண்ணி தான் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ கட்டணம் வந்து கண்டிப்பாக நம்ம கட்டி தான் ஆகணும். அதுக்கடுத்து பார்க்கும்போது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது basic training of one year contract அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் கொடுத்தாலும் இது ஒன் இயர் பேசிக் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொடுத்துருக்கிறது கொஞ்சம் சேடாக இருந்தாலும் நமக்கு ஒரு பேங்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இனிமேல் நிறைய பேங்க் ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வந்து எலிஜிபிலிட்டி தோணுது, இந்த ஜாப் உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் ஜூலை பதினாலோட முடியுது. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஸோ பஞ்சாப் நேஷ்னல் வங்கியோட இன்ஸ்ட்ரக்ஷன் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.